உங்க வீட்டில் இருக்க சின்ன பசங்களுக்கு சின்ன வயசுல மம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பொண்ணுக்கு வீங்கி வந்துச்சா? ஸோ ஆம்பளை பசங்க யாருக்கு பொண்ணுக்கு வீங்கி சின்ன வயசுல வந்திருந்தாலும் சரி, இல்லை இப்போ பொண்ணுக்கு வீங்கி வந்திருந்தாலும் சரி, அவங்க நிச்சயமா இந்த நான் சொல்லக்கூடிய ஹோமியோபதி மருந்தை எடுத்துக்கணும். ஏன்னா அது பிற்காலத்துல அவங்களோட விரையை பாதிக்காம, அதாவது அவங்களோட டெஸ்டிஸ் குரோட்டம் அஃபெக்ட் பண்ணாம, டெஸ்டிஸ் குரோத்தையோ செமன் கவுண்டையோ அதோட ப்ரொடக்ஷனையோ அஃபெக்ட் பண்ணாம இருக்கிறதுக்கு இந்த மருந்துகள் நிச்சயமா அவங்களுக்கு கை கொடுக்கும். குழந்தை இல்லை அப்படின்ற பிரச்சனை நிறைய ஆண்களுக்கு சின்ன வயசுல மம்ஸ் வந்ததுனால வந்திருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அதற்கான மருந்து தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். அது பல்சட்லா டூ ஹண்ட்ரட் அப்படின்ற மருந்தும், கிளிமாட்டிஸ் தேர்ட்டி அப்படின்ற மருந்தும், மெர்க்சால் டூ ஹண்ட்ரட் அப்படின்ற மருந்தும். இது அருகில் இருக்க ஹோமியோபதி மருத்துவர்கிட்டயோ ஹோமியோபதி மெடிக்கல் ஷாப்லேயோ வாங்கி காலை மூன்று மாத்திரை, இரவு மூன்று மாத்திரை ஒரு மாத காலம் எடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு எந்த பக்க விளைவுகளுமே வராது.